ஐயோ, தூக்கமா வருது. இன்னைக்கு எப்படிடா ஸ்கூல் போறது? இன்னைக்கும் ஸ்கூலுக்கு லேட்டா போனா திட்டுவாங்களே. குட் மார்னிங் குழந்தைங்களா. ஹோம்ஒர்க் எல்லாரும் முடிச்சிட்டீங்களா?
ஐயோ, நான் ஹோம்வொர்க் பண்ணலையே.
இருடா, மிஸ் மாட்டி விடுறேன்.
நான் ஹோம்வொர்க் முடிச்சிட்டேன் miss.
Good morning miss. Arya, இன்னைக்கும் லேட்டா? சாரி மிஸ், பஸ் லேட் ஆயிடுச்சு. டெய்லி உனக்கு பஸ் லேட்டா வருமா? இனிமே சீக்கிரம் வரணும் ஸ்கூலுக்கு. Sorry miss. போய் உட்காரு. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்கூல்ல ஒரு புது போட்டி நடக்க போகுது.
போட்டியா? என்ன போட்டி மிஸ்?
நீ உன் இடத்துக்கு போப்பா, நான் சொல்றேன்.
என்ன போட்டின்னு தெரியலையே, ரொம்ப ஆர்வமா இருக்கு.
இருடா, இப்போ மிஸ் சொல்லுவாங்க.
நான் தான் போட்டியில ஜெயிப்பேன். இருடா, இன்னும் என்ன போட்டின்னு சொல்லல, அதுக்குள்ள இவன் தான் ஜெயிப்பானா?
நம்ம ஸ்கூல்ல கடிகார போட்டி நடக்குது. கொடுக்குற வேலையை நேரத்துக்குள்ள செய்யணும். நேரத்தை மிச்சப்படுத்துறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அது ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ். ஆஹா, எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும்.
ஆரியா, முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு சீக்கிரம் வாடா.
நீ வேணா பாரு, நான் தான் அந்த ப்ரைஸ் ஜெயிப்பேன். ஹோம்ஒர்க் வேற பண்ணணுமே. கொஞ்ச நேரம் நம்ம செல்லு பார்ப்போம். யாரு பார்க்க போறா? ஜாலியா வீடியோஸ் பார்ப்போம். ஏன்டா படிக்காம செல்லு பார்த்துக்கிட்டு இருக்க? செல்ல வச்சுட்டு படிடா. சரிம்மா, நான் படிக்கிறேன். என்ன சோகமா இருக்க? இந்த போட்டியில என்னால ஜெயிக்க முடியாது போல. என்னால நேரத்தை சரியா பயன்படுத்த முடியல. என்னை பத்தி உனக்கே தெரியும்ல. அதுக்கு ஏன் கவலைப்படுற?
நீ ஒரு டைம் டேபிள் போட்டு வேலையை செஞ்சா உன்னால எல்லா வேலையும் கரெக்ட் டயத்துக்கு செய்ய முடியும் ஆரியா, கவலைப்படாத.
சரி, நான் ட்ரை பண்றேன். என்னப்பா ஆச்சரியமா இருக்கு, காலையில இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? இனிமே அப்படிதாம்மா. இனிமே நான் எல்லா வேலையும் டயத்துக்கு செய்ய போறேம்மா. சூப்பர்டா. சில்ட்ரன்ஸ், இன்னைக்கு போட்டியோட வின்னர் யாருன்னு அறிவிக்க போறோம்.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப ஆசைதே.
அது யாருன்னா நம்ம ஆர்யா தான். ஆர்யா, இங்க வா. எல்லாரும் ஆர்யாக்கு கை தட்டுங்க.
ஏய், super Arya.
Thank you miss. நான் நேரத்தோட அருமையை இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரத்தை சரியா பயன்படுத்தினா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.